அவனது மகிமையைக் காட்ட அவன் 180 நாட்கள் நீடித்த பெரும் விருந்தை ஏற்பாடு செய்தான். தங்கப் பானங்கள், முடிவில்லாத திராட்சரசம், பல உணவு வகைகள் என ராஜாக்கள், மந்திரிகள், இராணுவ தலைவர்கள் உண்டு மகிழ்ந்தனர். ஆனால் அந்த விருந்தின் முடிவில் அவன் அகங்காரத்துடன் ஒரு உத்தரவு கொடுத்தான். அவனது ராணி வஸ்தி என்ற அழகான பெண் இருந்தாள். அகாஸ்வேரு தனது அரசவையில் இருந்த அனைவருக்கும் வஸ்தியின் அழகை காட்ட விரும்பினான். வஸ்தி ராணியை விருந்தினர்களுக்கு முன் அழைத்து அவளது அழகை காணச் சொல்லி அவளை வரச் சொன்னான். ஆனாலும் பிரதானிகள் மூலமாய் ராஜா சொல்லி அனுப்பின கட்டளைக்கு ராஜஸ்திரியாகிய வஸ்தி நான் வரமாட்டேன் என்றாள். அவனது பெருமை காயமடைந்தது. கோபத்தால் நிறைந்த அகாஸ்வேரு ஆலோசகர்கள் கூறியபடி வஸ்தியை ராஜ்யத்திலிருந்து வெளியேற்றி அவளுக்கு பதிலாக ஒரு புதிய ராணியை கண்டுபிடிப்பதாக சத்தியம் செய்தான். ஆனால் அந்த முடிவில் கூட தேவனின் கை செயல்படத் தொடங்கியது. ராஜாவின் கோபம் குறைந்தபோது அவன் புதிய ராணியை தேடினான். பெரிய ராஜ்யம் முழுவதும் அழகிய இளம் பெண்களைச் சேகரிக்க செய்திகள் அனுப்பப்பட்டன. அவற்றில் ஒருத்தி பாரசீக பெயரில் எஸ்தர். இந்த எஸ்தர் ஒரு அழகான யூத பெண். அவள் ரூபவதியும் சௌந்தரியமுள்ளவளாக இருந்தாள். அவள் தகப்பனும் அவள் தாயும் மரணமடைந்த போது பெர்சியாவில் அவரது உறவினர் மொர்தெகாய் என்பவரால் அவள் தேவபக்தியுடன் வளர்க்கப்பட்டாள். மொர்தெகாய் அவளை ஒரு மகளைப் போல நடத்தி அவளை நேசித்தார். அந்த நேரத்தில் பெர்ஷியாவில் ஏராளமான யூதர்கள் அகதிகளாக வாழ்ந்து வந்தனர். ராஜா தனது புதிய மணமகளை தேர்ந்தெடுப்பதற்காக எஸ்தர் பல இளம் பெண்களுடன் அரண்மனைக்கு வரவழைக்கப்பட்டாள். எஸ்தர் அரண்மனைக்குள் சென்றாள். அவள் ஆடம்பரத்தை நாடவில்லை, கிருபையை மட்டும் நாடினாள். மற்றும் தேவன் அவளுக்கு எல்லாரிடத்திலும் கிருபை கொடுத்தார். அவள் புறப்படுவதற்கு முன்பு மொர்தெகாயிடம் தனது குலத்தையும் வெளிப்படுத்த மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்தாள். அப்படியே எஸ்தர் ராஜாவாகிய அகாஸ்வேரு அரசாளுகிற 7ஆம் வருஷம் ராஜாவின் இடத்தில் அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போகப்பட்டாள்.